This video sponsored by S B O Digital Marketing.
Join S B O Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job. Send your name and qualification on WhatsApp to triple nine four one zero four one six zero and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே. மகளிர் உரிமை தொகை திட்டம் இந்த ஒரு மெசேஜ் வந்தால் போதும், உங்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் கிடைக்கும் என தகவல். என்ன மெசேஜ் அப்படின்னா, நமக்கு வந்து நவம்பர் மாதத்துலேருந்தே நம்மளுக்கு அந்த பணிகள் நடந்து கொள்வ கொண்டு இருக்கிறதாகவும் நமக்கு மெசேஜ் வரும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தாங்க. இப்போ டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலேருந்து மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு அவங்களுடைய வங்கி கணக்கில் ஒரு ரூபாய் வரவு வைக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. அதன் முதல் கட்டமாக இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் அதில் விடுபட்டவர்கள் பலர் சமீபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மனுக்களை வழங்கினர். மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. முதல் கட்டமாக இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் அதில் விடுபட்டவர்கள் பலர் சமீபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மனுக்களை வழங்கினர். அவர்களுக்கு எப்போது ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை எப்போது கிடைக்கும் என்கிற எதிர்பார்ப்பு அதிகம் காணப்படுகிறது. முன்னதாக அண்ணா பிறந்த நாளையொட்டி கடந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முக்கிய அறிவிப்பு வெளியாகலாம் என விண்ணப்பித்தவர்கள் எதிர்பார்த்திருந்தனர். இந்த நிலையில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி புதிய பயனாளிகளின் வங்கி கணக்கில் ரூபாய் ஒன்று செலுத்தி பரிசோதிக்கும் பணிகள் தொடங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு மேல் புதிய விண்ணப்பதாரர்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஒன்று வரவு வைக்கப்பட்டால் அவர்களுக்கு இனி மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதன்படி உங்கள் வங்கி கணக்கில் அரசு தரப்பிலிருந்து ரூபாய் ஒன்று வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது என்ற மெசேஜ் வந்தால் நீங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைந்து விட்டதாக அர்த்தம். கண்டிப்பாக இந்த வரவு வைக்கப்படுவதாக நீங்கள் டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு மேல் நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளலாம். இதன் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்தவுடன் இன்னொரு வீடியோவாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.